நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே இன்று நம்முடைய சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் நடத்த நடந்த அந்த அரசியல் கூட்ட நிகழ்வுல நாற்பத்தி அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்ற அதே நேரத்தில் கரூர்ல காவல்துறை பந்தோபஸ்த கொடுத்தது மொத்தமாக ஆறுநூத்தி ஆறு பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார் இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூர்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்ததாக இருக்கின்றார் இன்று காவல்துறை ஒரு பத்திரிகையாளர் செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக பேர் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க இன்று இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க ஆறு ஏடிஜிபி கரூர்ல ஐநூறு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல பந்தோபஸ்த் என்பது முன்னூத்தி ஐம்பது இதிலிருந்தே நமக்கு பல விஷயம் தெரியுது நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இது முதல் விஷயங்கள் உச்ச நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள் காவல்துறையின் மீது தவறு அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது ஆனா முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு அதிகாலை அதாவது செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் செய்ய மத்தியான ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லி காலையில ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பிச்சு மத்தியான ஒரு மணி வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக முதலமைச்சர் சட்டப்பேரவை இவர் புதுசா கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வு கூறு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசாங்க வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையில இருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பே உதயநிதி ஸ்டாலின் துபாயில இருந்து வர்றாரு உடனே போறதுக்கு முன்னாடி சில பேருக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியில இந்த போஸ்ட்மார்டம் தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேக்குறோம் புதுசா நம்ம கேட்கலையே உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்கறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட் பண்ணாங்க போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது உங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையேங்கண்ணா ஒன்னே முக்கால காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தி ஒன்பதாவது பாண்டிய ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்க அதனால் தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்க கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கறோம் அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறார் சந்திங்க முதலமைச்சர் சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் கார்ல போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்ட பார்த்தா நாளை தட்டு தட்டுனுங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு வழிப்படுத்திருந்தோம் அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தார் அந்த டூ வீலர் கார்லையும் தெரியாது யாருன்னே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரீகமான அரசியலுக்கு வரணும் இது வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்ட அடிக்க போவது இது விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டடி அதனால அதற்கும் தயாருதான் வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்த அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கக்கூடாது அதே நேரத்துல முதலமைச்சர்கிட்ட நான் சொல்றது நீங்க உள்ள குந்து ஏன் எப்பை போடல இந்த மாநிலத்தோட முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முக ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பா பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவில வந்தால் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் இது தமிழக மக்கள் அண்ணா இன்னைக்குல அந்த காலம் மாதிரி இல்லன்னா டிவியில நீங்க அத்தனை ஆங்கில்ல போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்ல போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் வேறு வேறு ஆங்கில்ல காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்த விடம் யாரு ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க

தவறு நடந்திருந்தால் சிபிஐ வர்றாங்க அதுக்கான சார்ஜ் ஷீட் பண்ணுவாங்க எவிடன்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு ஒருவேளை வேகமா ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழங்கறிஞர்கள் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை என்ற அர்த்தம் தான் ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்ப அவங்கனால எவிடன்ஸ் கொடுக்க முடியல அப்ப எவிடன்ஸ் இல்ல இது ஒரு ஆங்கிள் இன்னொன்று நீதிமன்றத்தை பொறுத்தவரை எங்கேயும் போக மாட்டாங்க தான் இருப்பாங்க ஜாமீன் போட்டு நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனால் இதை பெரிதுபடுத்துவதை விட இந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது முக்கியம் அது சிபிஐ என்குவரில முழுமையாக வெளியே வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு வந்து வந்து காவல்துறை அவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கான முழு அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உள்ள போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டத்திற்கு பேசறதுக்கு ஒரு தலைவர் வெளியே போங்கன்னு சொல்றது அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேட்கின்றோம் கேள்வி ஒன்று இரண்டாவது பிரச்சனை நடந்திருக்கலாம் ஆமாம் இல்லை என்று நான் சொல்லல இன்னைக்கு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க நாங்க தப்பே கேள்வி சொல்றது நாங்களும் தவறு செய்திருக்க ஒத்துக்குங்க கட்சி தவறு செய்திருக்கா முதல்ல இருந்து நாங்க சொல்றோம் கட்சி தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுங்க அரசு எங்க மேல எந்த தப்பு இல்ல நாங்க நிரபராதிகள் எங்கேயும் ஒரு தவறும் அரசு சார்பில் நடக்கலன்னு முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து சொல்றாங்க அதைத்தான் திரும்ப திரும்ப அரசும் தவறு உங்க நிறைய தவறு இருக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு தான் ஏன்னா உங்க கையில் தான் அதிகாரம் இருக்கு அதை மறைத்து விட்டு ஏன் ஒருவர் மீது பழியை போட முயற்சிக்கின்றீர்கள் என்பது கேள்வி தெரியல என்கு நடக்கட்டும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஆர்கனைசர்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஆர்கனைசர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சிபிஐ வரும்போது அந்த டேட்டா உங்ககிட்ட எங்கிட்ட இல்லை சரியான முறை வந்தவங்க பாதுகாப்புக்காக கட்சி நிர்வாகிகள் நிறுத்த நிறுத்தினாங்களா அவங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஆம்புலன்ஸ் எல்லாம் ஏற்பாடு செய்திருந்தாங்களா அந்தந்த மணி நேரத்திற்கு கூட்டம் அதிகமாக வரும் பொழுது அவங்க காவல்துறையை கூட்டம் கூட்டம் அதிகமாக வந்துருச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு சொன்னாங்களா அந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லைங்கண்ணா அது யார் பர்மிஷன் கொடுத்து வாங்கினாங்களோ அவர்களின் மீது முழு பொறுப்பு இருக்கு அது என்கொயரியில வரட்டும் நான் முதல்ல இருந்து பேசுறதே டே ஒன்ல அப்படியே நிரட்டுவ மாத்தி இவங்க தான் தப்பு நான் கொண்டு போறதுதான் முதல்ல இருந்து கண்டிக்கிறேன் அரசு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கல சொல்லுங்க நீங்க அவங்கள கைது பண்றதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் மேட்ச் பண்ணீங்களா இல்லை இந்தியால ஒரு கோவில் திருவிழால ரெண்டு பேர் இறந்தாவே லோக்கல் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆவாங்க தாசில்தார் ஆவாங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு ஒரு அரசு அதிகாரியும் கூட பொறுப்பில்லை நான் எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா கரூர்ல இருந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது இது இந்தியாவில் எந்த மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எஸ்பியும் கலெக்டரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க நம்முடைய முதலமைச்சர் அதை கூட செய்யாம டிஃபெண்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன அதுதான் ஆச்சரியமா இருக்கு அதிர்ச்சியா இருக்கு ஏன் முதலமைச்சர் ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க ஆமாம் அரசு பண்றாங்க நடவடிக்கை எடுத்த ஆர்கனைசர் தப்பு நாங்க நடவடிக்கை எடுக்க நாங்க பாராட்டுறோம் எல்லாமே இல்லாமல் ஒரு நான் திரும்ப திரும்ப போடுவேன் எங்களை பொறுத்தவரை நாங்கள் உரிமை குரலாக கேள்வி கேட்பதை கருதுகின்றோம் முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மணிப்பூர்ல கலவரம் நடந்த பொழுது மணிப்பூருக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எஸ்ஐடி ல உச்ச போட்டாங்க அப்ப மணிப்பூர் அரசு வந்து ஆலோசனை நடத்தி ஓ ஏங்க மணிப்பூர் போலீஸ் ஆபிசர் போலின்னு கேட்டாங்களா இன்னைக்கு தமிழகத்துல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கும் பொழுது அதே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சிபிஐக்கு என்ன சொல்லிருக்கிறாங்க தமிழ்நாடு கேடர் ஆனா தமிழ்நாட்டுல பிறந்திருக்காத இரண்டு ஐ அதிகாரியை எஸ் அதிகாரிய தவறே கிடையாது அதிகாரி என்றால் தமிழ்நாடு வெளிநாடு ஒண்ணுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க யாரும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடக்கூடாது அதனால் முதலமைச்சர் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாங்க ரிவியூ பெட்டிஷன் போடுவோம் நாங்க மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுவோம் அவர் இதை காலம் தாழ்த்தக்கூடிய செயலா மட்டும்தான் பண்றாங்க இந்தியால பல இடத்துல இது நடந்திருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை பல இடத்துல லோக்கல் ஆபீசர் அவங்க விடல பல இடத்துல முதலமைச்சர் சந்தோஷப்படணும் கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து ஐ அதிகாரி போடலையே போட்டுதான் மானம் மொத்தமா போயிருக்கும் தமிழ்நாடு ஐ அதிகாரி யாரையும் போடாம மணிப்பூர் மாதிரி கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரான்னு போட்டுதான் இன்னைக்கு அட்லீஸ்ட் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடர்ல இருக்கிற அதிகாரிகள் தானே இதயெறதுக்கு முதலமைச்சர் அரசியல் படுத்துறார் அண்ணா சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த நான்கரை ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு திமுக தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது முழுசா நூறு മാർക്ക് கொடுத்துறலாம் திமுக தொண்டன் கூட கட்சி அந்த அளவுக்கு டிஃபண்ட் பண்ணல சபாநாயகர் முழுமையாக திமுக டிபென்ட் பண்ணி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காரு முழு வேலையை ஒரு நாளும் செய்யல அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு காலமாக செய்வதெல்லாம் திமுக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானத்தி ஸ்ரீனிவாசன் அவர்கள் முடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா நம்முடைய காந்தி ஐயாவை பல இடத்துல சபாநாயகர் அவமானப்படுத்தியிருக்கார் மைக் ஆஃப் பண்றது அவங்க பேசும்போது ஏளனமா பார்க்கிறது இதை கடந்த நான்கரை ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு தான் மனிதாபிமான இருக்கு நேத்தொருத்தர் சொல்றாரு நாங்க இதையெல்லாம் தாண்டுவோம் இதெல்லாம் டிராமா தான் இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுவோம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா தினமும் இது போன்று நீங்க அசிங்கமா பேசுறீங்க மோசமா பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க அதனால இது மக்கள் மன்றத்துல மட்டும்தாங்க நான் தீர்ப்பு வேற எங்கேயும் தீர்ப்பு இல்லை

தான் பாத்தீங்கன்னா நேத்து நான் நான் வேற எந்த செய்தி தள்ளி சொல்றீங்கன்னா தினகரன்ல செய்தி வந்துச்சு தினகரன் தினகரன் வந்து அபிஷியலா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இருக்கிறாங்க நல்லது தினகரன்ல செய்தி போடுறாங்க முதலமைச்சர் சிறப்பு ஆலோசனை ஹிந்திக்கு எதிராக சட்டப்பேரவையில ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க ஏன்னா இன்னைக்கு இந்த டிபேட் அண்ட் டிஸ்கஷன் நடக்கும்னு தெரியும் இன்னைக்கு காலையில இருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன ஹிந்தி படத்தை தடை பண்ண போறாங்களா ஹிந்தி பாட்ட தடை பண்ண போறாங்களா ஹிந்தி பேரை தடை பண்ண போறாங்களா இதை மக்கள் மன்றத்தில் பேச வச்சு கரூர் பேச கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கேட்ட பிறகு திமுக சொல்லவே இல்லையே நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க நீங்க எதுக்கு பத்திரமா அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேற்று எப்படி வந்துச்சு அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க நேரடியா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்கறீங்க ஆறுநூத்தி ஆறுனு ஒரு நம்பரை சட்டமன்றத்துல சொல்றீங்க ஆனா ஏ டி ஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணிருக்க பிரஸ் நோட்ல முன்னூத்தி அம்பதுங்கிறீங்க எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழி நடத்துனார் அவர்தான் நமக்கு சொல்லுங்க அண்ணா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன் ரோட்ல வந்து தாலிச்சேன பறிக்கிறவன் அவன் அரஸ்ட் பண்றதுலாம் டைம் இல்ல இந்த ரெண்டு மணிக்கு இந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா இதுக்கு தான் டைம் இருக்கு ரவுடிகள்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்கான் எங்கேயா சுத்திட்டு இருக்கா பத்து மணிக்கு எல்லாம் யூடியூப் காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்க அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது உண்மையா கண்டிக்கத்தக்கது அப்படி காரன் அரெஸ்ட் பண்ணால் இருபத்தி மணி நேரத்துல பெயில் கொடுக்கத்தான் போறாங்க எல்லாரும் கருத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு

நாளைக்கு இன்னொரு அரசியல் கட்சி நடக்க கூடாது கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி டிவி கேல இன்னொரு கட்சியா இருக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அவங்க திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அந்த தலைவரை அக்யூஸ்டு ஒன்னா நீங்க சேர்த்த முடியாது காரணம் நாயம்னா நாயம் நேர்மைனா நேர்மை அதை மாத்தி எல்லாம் பேச நான் அதனால் விஜய் அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாணயமா நேர்மையா ஒரு விஷயத்த பாத்து கருத்து சொல்றேன் அதை எப்படி வேணாலும் திமுக மாத்தி பேசலாம் திருப்பி பேசலாம் இது திமுக கூட்டணி கட்சியில இந்த துயர நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட இதைத்தான் நாங்கள் சொல்லி அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க முதல்ல அரசு என்ன பண்ணின்னு சொல்லுங்க ஐயா ஆனா இதுல கன்வீனியன்ட்டா பொலிட்டிக்கல் கேம் செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆடுவதை தான் தோல் மக்கள் மன்றத்துல நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம் எதுங்கண்ணா எதுங்கண்ணா அண்ணா நான் தலைவா நீ பாருங்கள் தலைவா சாரி சார் அதாவது நான் முதல்லையே சொன்னாங்க நான் கரூர்லேயும் டிவிக்கு அவர்களுடைய அனுமதி கடிதம் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரையும் கொடுக்குறாங்க காவல்துறை அதை வாங்கி அதை கையெழுத்து போட்டு ஏத்துக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க பத்திரிக்கை நண்பர் நீங்கள் பல இடத்துக்கு போறீங்க டிவி எல்லாம் கவர் பண்றீங்க ஏழு மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்த முடியுமான்னு சொல்லுங்கள் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை அப்படின்னு கே அவருடைய அனுமதி கடிதத்துல நீங்கள் அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது விஜய் மூணு மணிக்கு வரலாம் நாலு மணிக்கு வரலாம் ஒன்பது மணிக்கு வரலாம் பத்து மணிக்கு வரலாம் அதனால இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்ல நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது மூன்றுல இருந்து ஐந்து ஏழுல இருந்து ஒன்பது அஞ்சுல இருந்து ஏழு ரெண்டு மணி நேரம் ஏன் கொடுக்கல இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேன் நீ கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சர் சொல்லியிருப்பேன் ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சந்தோஷம் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது ஒரு நல்ல முன்னுதாரணம் அதே போல வேற யாரு தவறு செய்து எடுத்து இந்த மாதிரி நான் பேசிருக்கவே மாட்டேன் யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல தாசில்தார் அவர் எடுக்கல லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல யாரு மேல எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க ஏத்துக்க முடியும் இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருக்கேன் ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அரசு சந்தோஷம் மத்தவathi பாருங்க எதையுமே எடுக்காம முத날ல இருந்து இவங்க தான் தப்பா இவங்க தான் தப்பா எப்படி நான் ஏத்துக்க முடியும் 18000 முதலமைச்சருக்கு அன்னைக்கு ஆங்கிலம் தெரியாது ஃாக்ஸ்கான் காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்க என்ன டேஸ்டானானு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அத வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணே ரொம்ப கன்வீனியன்ட்டா ஃாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால ஃபாக்ஸ்கான் காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க அவங்க கூப்பிட்டதுக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க ஏன்னா அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேச அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்துல கூகுள கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார் பதினஞ்சு பில்லியன் எங்க ஏன்னா ரெண்டு சோப்ட பத்தா இறக்கிறது எங்க அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்ல முதலமைச்சர் ஏமாத்துறாரு ரெண்டு பேர் வந்தா போது புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்கறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும் இந்த பாக்ஸ்கான் கான்ட்ரோவர்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் யார் உங்களுக்கு தான் பாக்கிறேன் திருமாவளவன் இருக்காரு அடிக்கடி சந்திக்கிறீங்க அண்ணா தமிழ்நாட்டுல நாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா தர்மத்தை பேசினா கூட்டணி ஆடையா நாங்க தான் சொல்றோம் பாருங்க உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து இருபத்தி ஏழு செப்டம்பர் அந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்க டிஃபன் பண்ணியிருக்கோம் நீங்க அநியாயமாக யாருன் மீதியோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் நாயத்தை பேசும்போது எப்படி அது அநியாயமா மாறுங்கண்ணா இது முதலமைச்சருக்கும் தெரியும் அதனாலதான் அறுநூத்தாறு ஐநூறு முந்நூத்தி ஐம்பது ஒரு ஒரு நம்பர் பேசுறோம்

அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னுடைய பொறுப்பு நாங்கள் அப்படின்னு அதனால இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எல்லோரும் பார்க்கறீங்க இதே கேள்வி நான் முதலமைச்சர் கேட்கலாம் ஐயா நீங்க கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சி போலீங்க அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க அவங்க சொல்ற பதில மக்கள் சமாதானம் ஆகிறாங்களா ஆகலையா மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகிறாங்களா வெறுக்கிறவங்க ஆகலாம் மக்கள் முடிவு பண்ண போறாங்க அதனால மக்கள் மன்றத்தில் அதை வச்சிருக்காங்க ஐயா ஐயா கோயம்புத்தூர்ல ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்தை வந்து தந்தை இல்லாத நூறு குழந்தைகளுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் பவுண்டேஷன் மூலமா ஒரு அருமையான விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க நாம் எல்லாம் இங்கே வந்து பங்கேற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் நிறைய பேசினங்கன்னா கல்வி கல்வி இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அது ரொம்ப தவறு இதை நம்ம நிவர்த்தி செய்யணும் இது உடனடியாக அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அதை செய்யணும் அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாவது நூறு இருநூறு ஆயிரம் பேர் வேணும் அண்ணன் பேர் சொல்ற பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்றாங்க அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கும்

இன்னைக்கு குஜராத் அரசு எனக்கு தெரியாதுங்கண்ணா டேட்டா எத்தனை மருத்துவர்கள் எத்தனை டேபிள்ல எத்தனை பேர் பண்ணாங்க அந்த டேட்டா எல்லாம் என்னால் சொல்ல முடியாதுங்கண்ணா தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் பண்றோம் அதைத்தான் உச்ச நீதிமன்றமும் கொஸ்டின் பண்ணிருக்காங்க என்னை பொறுத்தவரை பெண்களுக்கான கல்வி என்பது ஆண்களுக்கு அளிக்கின்ற கல்வியை விட அதிக முக்கியத்துவமாக நான் பார்க்கிறேன் ரெண்டு சம்பந்தம் ஆனா பெண்களை ஏன் கொஞ்சம் மேல தூக்கறாங்கன்னா ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக அந்த முழு குடும்பம் கல்வியால் முன்னாடி போறாங்க அதனாலதான் மிக அதிக முக்கியத்துவம் நம்ம பெண்களுக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நம்ம பாராட்டணும் இந்தியால பெண்கள் அதிகமாக கல்வி கற்க கூடிய மாநிலமா தமிழ்நாடு தொடர்ந்து இருக்கும் மேற்படிப்புக்கு அதிகமாக போகக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் நாம தான் மேற்படிப்பு படித்து விட்டு வேலைக்கு போகக்கூடிய மாநிலமாகவும் நாம தான் இருக்கிறோம் ஆனா பத்தாதுங்க ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம் என்பது பத்தாது தமிழகம் இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கணும் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்மாதிரியா மாறணும் அதனால் பெண்களுக்கு மிக மிக முக்கிய அதனால ரொம்ப சந்தோஷம் தந்தை இழந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க கல்விக்கு ஊக்கத்தொகை இது முதலமைச்சரோ நாளை வேறு அரசியல் தலைவர்களோ இது ரொம்ப உன்னிப்பா ஸ்டடி பண்ணி பண்ணுது ரொம்ப பேசல இருந்து இல்லைங்கன்னா பின்லாண்டு நார்வே அமெரிக்கா யூகே எல்லாம் போய் ஜெர்மனி எல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழகத்தில் கொண்டு வந்து

அதே போல நாம விமானத்துல போகும்போது ட்ரெயின்ல போகும்போது பஸ்ல போகும்போது வர்றாங்க செங்கோட்டையன் அவர்கள் அவரு தூங்கிட்டாரு நான் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன் இதுக்கு சாட்சி வந்து மட்டும்தான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்க நான் படிச்சு அவர் தூங்கிட்டாரு இறங்கும் போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாரு இறங்கி வெளியே வந்துட்டோம் வெளியே வரும்போது நீங்க போட்டோ எடுத்தீங்க ஆனா விமானத்தில் தெரியும் ஏன்னா அவரு வந்து சட்டப்பேரவையிலிருந்து வர்றாரு நாங்கள் பேசவே இல்லை நான் புத்தகம் படிச்சு அவர் தூங்கினார் எந்த அரசியல பேசுறாரு

ஆனா ஒரு நியாயத்திற்காக ஒரு உண்மையை பேசுவது என்னை பொறுத்தவரை தவறில்லை எங்கள் உரிமை கடமை அதுல அரசியல் சாயம் எல்லாம் கோர்த்து அதை பூசி பார்ப்பது அது அழகல் தான் நான் பாக்குறேன் ஏன்னா பல இடத்துல நாம பல பேர்த்த பாராட்டியிருக்கிறோம் பல பேர்த்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம் அப்படித்தான் நீங்க இதை பார்க்கணும்